அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு புதனால் நிகழப்போகும் அதிசயம். எதிரியின் திட்டம் அறிந்து செயல்பட வைக்கும் புதனால் மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மீனராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் குரு பகவானும் கடக சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரித்தாங்க. தற்போது புதன் பகவான் சூரியனின் ஆட்சி வீடான சிம்மராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். அது மட்டுமில்லாமல் கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகு இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிட ரீதியாக புதனை வித்தை காரகன், வித்யா காரகன், மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவது கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம், செவ்வாயை போல. புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவர் அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழக்கூடியவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரக 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் 6 லக்னங்கள் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரில் இருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரர் வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில் மீனராசினியர்களுக்கு புதனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, புதன் பகவானை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் தற்போது 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. 6ஆம் இடத்திற்கு வரும்போது சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். எனவே மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. அதாவது வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்றோ அல்லது வேலை செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்களுக்கு இந்த முயற்சிகள்ல சிறு முயற்சியிலேயே வெற்றியும் கிடைக்க இருக்கு. வெளிநாட்டில் வேலை பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கும் கூட கை கூட இருக்குதுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் எதிர்பார்த்தபடி கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தன் வீட்டை தானே பார்ப்பதால் 2ஆம் இடம் புனிதம் அடையுதுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க. பண தேவைகள் எளிதில் பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. பக்கபலமாக இருப்பவர்கள் உங்களுடைய சிக்கல்கள் தீர வழிவகுத்து கொடுப்பார். அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிட ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப நற்பலன்கள் ஏராளமாக நடைபெற இருக்குதுங்க. தடைபட்ட காரியங்கள் தானாக நடைபெறுங்க. உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். தொழில் வளர்ச்சி உண்டுங்க. அது மட்டும் இல்லாம இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது அவரோடு சுக்கிரனும் இணைந்திருப்பதால் மனக்குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. மாற்று கருத்துடையோருடன் எண்ணிக்கை கூடுங்க. அது மட்டும் இல்லாம கூட்டு தொழில் புரிவோர் தனித்து இயங்க முற்பட இருக்கீங்க. அந்த முயற்சிகள் முன்னேற்றம் உண்டுங்க. ஆனால் பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க நேரிடும். பொது வாழ்விலேயே எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்காது. புதிய முயற்சிகள்ல தடைகளும் தாமதங்களும் வந்து அலைமோதுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. இது போன்ற நேரங்களில் உடல்நிலையிலும் கவனம் தேவைங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் உடன் இருப்பவர்களிடமும் கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்க இருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் உயர இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அகல இருக்கு. கலைஞர்களுக்கு நிச்சயம் ஆதரவு அதிகரிக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று நிகழ்ச்சி கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. இது மட்டும் இல்லாம எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பா மீனராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6இல் உள்ள சூரியன் ஆட்சி பெற்று அற்புதமாக இருக்கிறார். போட்டித் தேர்வுகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உங்களுக்கு எதிராக வேலை செய்பவர்கள் அடங்கி போவாங்க. மேலதிகாரிகளால் பாராட்டப்பட இருக்கீங்க. அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. திறமை அங்கீகரிக்கப்படுங்க. அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. நிர்வாக திறனால் புதிய வளர்ச்சியை பெற வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் தொழில் ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் வெற்றி உண்டுங்க. லாபமும் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கும். மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல 5ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் பொருளாதாரத்தில் குறைவு இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான பணம் கிடைத்துவிடும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றியும் முன்னேற்றமும் ஒன்றன் பின் ஒன்றாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது செலவுகள் அதிகரிக்கும். 12இல் சனி ராகு உள்ளதால் வீண் விரயங்களும் தேவையற்ற மனக்கவலைகளும் ஏற்படலாம். சிலர் எதிர்பாராத விதத்தில் அவமானங்கள் நிகழலாங்க. 7இல் செவ்வாய் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபார ரீதியான முயற்சிகளுக்கு முதலீடு சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் தடாலடியாக முடிவுகளை எடுக்க வேண்டாங்க. பொறுமையாக நிதானமாக யோசித்து முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசனையர்களை பொறுத்த வரைக்கும் வரனை பற்றி தீர விசாரித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு தற்போது விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பசுமாட்டிற்கு உணவு தாருங்கள், பறவைகளுக்கு தானியம் போடுங்கள், குலதெய்வத்தை நினைத்துக் கொள்ளுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.